தமிழ்நாடு வெற்றி கழகம் திடீர்னு அவர் அனௌன்ஸ் பண்ணாரு. யாருமே எதிர்பார்க்கல. எனக்கு இதுதான் கடைசி படம்னு அறிவிச்சிட்டாரு. இந்த இடத்துல தான் வந்து ஒரு மேஜிக் ஒன்று நடக்குது. ஸோ தன்னுடைய தாய் சோபா சந்திரசேகர் அவர்களின் இஷ்ட தெய்வமாக, இஷ்ட குருவாக இருக்கக்கூடிய சாய்பாபாவுக்கு நம்ம ஏன் ஒரு கோயில் கட்டி தரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் இறங்குனது. டேனியல் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நினைக்கிறாங்க அவர் வந்து ஒரு கிறிஸ்தவர், அவர் வந்து ஒரு அம்மன் கோயிலை கட்டினாரு, இந்த அளவுக்கு பண்ணாருங்கிறது மிகுந்த ஆச்சரிய தகுந்த விஷயமா இருக்கேன்னு நினைக்கிறாங்க. அவருடைய கேரக்டர் நேம் தான் பிற்காலத்தில் வந்து டேனியல்ங்கிறது அடைமொழியாக ஆட் ஆயிடுச்சு. அது நிறைய பேர் அவர் கிறிஸ்தவர்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனால் அவர் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருந்தது, இப்பயும் நீங்கள் வந்து ஒரு விசேஷ நாட்களாகட்டும், சனி ஞாயிறாகட்டும், நீங்கள் வந்து கோயம்பேடு சைடு அவருடைய அந்த மண்டபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலில் நிற்கக்கூடிய திருவிழா கூட்டத்தை அங்கே நீங்கள் பார்க்கலாம். அந்த இடத்துல வந்து அந்த இறுதி சடங்குகள் நடக்கும்போது ஒரு கருடன் வானத்தில் பறப்பதுங்கிறதெல்லாம் வந்து இயல்பான விஷயமாக அதை நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா எப்போ அந்த கருடன் வந்து பறக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, Saai Rao Numerology நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவில் வந்து நிறைய ஒரு முக்கியமான விஷயங்களை பற்றி பேச போகிறோம். இதில் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருக்க போகுது. குறிப்பாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெற்றிங்கிறது எப்போ வருது, அது ஆன்மீகம் சார்ந்து எப்படி இயங்குது, இது வந்து ஒரு மனிதனுடைய இறப்பில் கூட நம்ம வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களாகவும் அமைந்திருது. இது சமீபத்தில் நடந்த ஒரு 3 வெவ்வேறு நிகழ்வுகளை வைத்து நம்ம பேச போறோம். திரு விஜய் அவர்கள், திரு டேனியல் பாலாஜி அவர்கள், விஜயகாந்த் அவர்கள், இவர்களுடைய 3 பேரினுடைய சமீபகால முக்கியமான நிகழ்வுகள். இந்த 2 பேர் வந்து, அதாவது டேனியல் பாலாஜி அவர்களும் விஜயகாந்த் அவர்களும் இறந்ததற்கு பிறகு நடந்த சில அமானுஷமான விஷயங்களை பற்றி நம்ம சொல்லுவோம். வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விஜய் அவர்கள் சினிமா ஃபீல்டை விட்டு வெளியில வராரு, இனிமேல் அவர் லைஃப் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் பேச போகிறோம். கவனமாக இந்த பதிவை பார்த்துட்டு வாங்க. முதல்ல திரு விஜய் அவர்களை பற்றி பேசுவோம். தமிழ்நாடு வெற்றி கழகம் அப்படிங்கிறது வந்து அந்த டிவிகே அப்படிங்கிற கட்சியே வந்து திடீர்னு அவர் அனௌன்ஸ் பண்ணார். யாருமே எதிர்பார்க்கல. ஒரு சடனாக ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாரு, அவர் பாட்டுக்கு கட்சியை துவங்கிட்டாரு. எனக்கு இதுதான் கடைசி படம்னு அறிவிச்சிட்டாரு. ஸோ அந்த லெவலில் வேகமாக போயிட்டுருக்காரு. ஆனால் இது எல்லாத்துக்கும் எது வந்து அவருக்கு ஒரு உந்து சக்தியாக இருந்தது இப்போ பொதுவாக வந்து ஒரு லேப்ல, கெமிஸ்ட்ரி லேப்ல வந்து சொல்லுவாங்க, கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கணும்னா ஃபைனலாக ஏதோ ஒரு கெமிக்கல் அதில் ஆட் பண்ணும்போது அது வந்து வேகமாக நடத்தி வைக்கும் அந்த கெமிக்கல் ரியாக்ஷன். அந்த மாதிரி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு காலம் வரைக்கும் வந்து ஒரு மனிதன் வந்து 100 கோடி 200 கோடின்னு சம்பாரிச்சுட்டு பணம் காசை சேர்ப்பதிலேயே வந்து ஒருத்தரோட லைஃப் போயிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு பொது வாழ்க்கைக்கு வரேன் அப்படின்னு திரும்புறது வந்து அவ்வளோ சீக்கிரம் நிகழ்ந்துராது. முக்கியமாக மீடியா ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு அது மாதிரி நிகழுதுன்னா அதற்கு ஏதோ ஒரு பிரபஞ்ச அதிர்வலைகளும் காரணமாக இருக்கும். குறிப்பாக இறைவனுடைய அனுகிரகமும் அதற்கு ஒரு காரணமாக இருக்கும். அது ஆரம்பத்தில் தெரியல, விஜய் அவர்களை பொறுத்த அளவுக்கு தெரியல. உண்மையில் சொல்ல போனா தாய் தந்தை செய்யக்கூடிய பிரார்த்தனைகளும் புண்ணியங்களும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு தான் வந்து சேரும். விஜய் அவர்களுடைய தாயார் சோபா அவர்கள் வந்து தீவிர sai baba பக்தை. அவங்க ஷீரடி sai baba வந்து அவங்க வந்து ரொம்ப அவங்களோட நேரடியாக மனதார் பேசக்கூடிய அளவுக்கு வந்து அவங்க பக்தியாக மாறிய பிறகு தன்னுடைய அன்னை மீது பாசம் வைத்திருக்கக்கூடிய விஜய் அவர்களுக்கு வந்து தன்னுடைய அம்மாவுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் நம்ம செய்து தரணுங்கிற ஒரு எண்ணம் ஏற்படுது. ஏன்னா இந்த ஷீரடி sai baba உடைய மிராக்கிள்ஸை நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும். சில விஷயங்கள் வந்து அவர் வந்து ரொம்ப விளையாட்டாக பண்ணுவார். ஷீரடி sai baba தன்னுடைய பக்தன் ஒருவனை வர வைக்கணும்னா ஜஸ்ட் லைக் that அப்படி குருவியோட காலில் கயிறு கட்டி இழுக்கிற மாதிரி நான் இழுத்துருவேன் அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கை வரலாறான சச்சரிதத்திலேயே சொல்றாரு ஷீரடி sai baba. அது போன்று ஒருவருக்கு நல்லது நடத்தி வைக்கணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டாருன்னா அதற்கான வேலைகள் எல்லாத்தையும் வந்து அவர் வந்து நேரடியாகவோ மறைமுகமாகவோ செய்துக்கிட்டே இருப்பார். அதுபோல தன்னுடைய பக்தையான திரு சோபா சந்திரசேகர் அவர்களுடைய பிரார்த்தனைகள் என்னவாக இருந்ததோ நமக்கு தெரியாது. ஆனால் தன்னுடைய மகன் சார்ந்த ஒரு அக்கறைங்கிறது அந்த தாய்க்கு இருந்திருக்கும். அவர் எந்த புகழின் உச்சிக்கு போனாலும் ஒரு தாய்க்கு வந்து அது வந்து ஒரு மாறாத ஒரு பெருமையை சேர்க்கக்கூடியது தான். ஸோ அந்த தாய் மனதில் நினைத்த நிறைய விருப்பங்களை வந்து sai baba நிறைவேற்றிக்கிட்டே இருந்திருப்பாரு. இந்த இடத்துல தான் வந்து ஒரு மேஜிக் ஒன்று நடக்குது. ஸோ தன்னுடைய தாய் சோபா சந்திரசேகர் அவர்களின் இஷ்ட தெய்வமாக இஷ்ட குருவாக இருக்கக்கூடிய sai babaவுக்கு நம்ம ஏன் ஒரு கோயில் கட்டி தரக்கூடாது? தன்னுடைய அன்னைக்கு வந்து அது ஒரு பரிசாகவும் இருக்கும், இன்னொரு பக்கம் ஒரு தெய்வ காரியமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் இறங்குனது. ஷிரடி கோயிலுக்கே அவர் போயிருக்கார். இதற்காக திரு விஜய் அவர்கள் அந்த புகைப்படங்கள்லாம் கூட வந்துச்சு. எப்போதுமே நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம், ஷிரடி sai baba கோயிலில் வந்து நம்ம பார்க்கக்கூடிய அந்த மேடை, அந்த ஒரு மெயின் சந்நிதி, சிலைகள், இதுதான் வந்து அந்த அவர் ஜீவசமாதி ஐக்கியமான இடம்னு. ஆனால் அதற்கு கீழே ஒரு நிலவறை மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, ஒரு அண்டர் கிரவுண்டு, ஒரு பேஸ்மெண்ட் இருக்குது. அந்த இடத்துல தான் வந்து ஷிரடி sai baba வந்து அடக்கம் செய்யப்பட்டார். அந்த இடத்துக்கே வந்து இவங்க போயிட்டு வந்தாங்க.
திரு விஜய் அவர்கள். அங்கே இருந்த புகைப்படங்கள் தான் வெளியில் வந்துச்சு. அந்த கோயில் தான் இந்த கொரட்டூரில் கட்டப்பட்ட கோயிலுன்னு நிறைய பேர் தவறாக புரிந்து கொண்டார்கள். ஆனால் அப்படி கிடையாது. இவர் வந்து ஷிரடி போனப்போ எடுத்த புகைப்படம் அது. அங்கே முதன் முதல்ல பாபாவை போய் அவர்கிட்ட வந்து அவரோட சந்நிதியில் போய் ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வாங்குற ஒரு அமைப்பாக போயிட்டு வந்துட்டு இந்த கோயிலும் வந்து மிக சக்ஸஸ்ஃபுல்லாக கட்டிட்டாங்க. இன்னைக்கு இது விஜய் அவர்கள் கட்டப்பட்ட கோயில் அப்படின்னு தெரிந்ததும் இன்னும் மக்கள் கூட்டம் அதிகமாயிடுச்சு. ஆனால் இது எல்லாமே வந்து ஷிரடி சாய்பாபா நிகழ்த்திய அற்புதங்களாகவே நம்ம பார்க்கணும். இது அவர் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய, திரு விஜய் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் கடமைக்கு, ஒரு பொறுப்பிற்கு ஒரு உந்து சக்தியாக ஷிரடி சாய்பாபாவுடைய பிளெஸ்ஸிங்ஸ் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அரசியல் வாழ்க்கைங்கிறது அவ்வளோ சாதாரணம் கிடையாதுங்க. இது வந்து ஒரு பெரிய ஒரு போராட்டம், ஒரு முள்கிரீடம், ஒரு நெருப்பு ஆறு தான். அதில் வந்து ஒருத்தர் இயல்பாகவே ஒரு நடிகர் வந்து எவ்வளோ ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக இருப்பாங்கங்கிறது நமக்கு தெரியும். அவங்களுடைய பணியிடங்கள்ல அவங்க வந்து சிரமப்பட்டு நடிப்பாங்க, உழைப்பாங்க, எல்லாமே ரைட்டு. பட் ஒரு 200 கோடியை விட்டுட்டு எனக்கு இந்த ஃபீல்டு வேண்டாம், போதும், மக்களுக்கு நான் பணியாற்றுறேன்னு வருவதெல்லாம் சாதாரண முடிவு இல்லை. இன்னைக்கு உங்களுக்கோ எனக்கோ அந்த மாதிரி ஒரு 200 கோடி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சுன்னா நம்ம அந்த முடிவு எடுப்போமா முதல்ல? அப்படி யோசிச்சு பாருங்க. பட் இவருக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு வருதுன்னா இறைவனுடைய ஒரு வழிகாட்டுதல் இல்லாமல் நிகழாது. அவருக்கு அந்த இறைவனுடைய பிளெஸ்ஸிங்ஸும் இருக்குது. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அவருக்கான வெற்றி வாய்ப்புகள்ங்கிறது மிக பிரகாசமாக இருக்குது. நம்ம சேனல்லே அதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். விஜய் அவர்களுடைய பிறந்த தேதி ஆகட்டும், கூட்டு எண்ணாகட்டும், இந்த 4ஆம் எண்ணிக்கை அப்படிங்கிறது அவருடைய பிறந்த தேதிங்கிறது 22, அது கூட்டு எண்ணுமே 4ஆம் எண் தான் வரும். இந்த 4ஆம் எண்ணுங்கிறது நிறைய தலைவர்களை உருவாக்கியிருக்கு, பொது வாழ்க்கையில் சக்சஸை கொடுத்துருக்கு. ஸோ அதே போன்ற ஒரு அமைப்பு திரு விஜய் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். அதில் இறைவனுடைய சங்கல்பம்ங்கிறதும் இருக்குது, இறைவனுடைய விருப்பம் அதை நிறைவேற்றி வைக்குது அப்படின்னே நம்ம சொல்லலாம். இப்போ அடுத்ததாக சமீபத்தில் மறைந்த டேனியல் பாலாஜி அவர்கள். யாருமே எதிர்பார்க்கல. நேற்று வரைக்கும் நல்லா தான் பார்த்துட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தா அவர் வந்து இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற தகவல்களை நம்ம ஊடகங்களில் பார்க்கும்போது எல்லாருமே ஒரு பக்கம் ஷாக் ஆகிட்டாங்க. ஆனால் அவர் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு அம்மன் பக்தராக இருந்தார், ஒரு கோயிலை கட்டினார், நிறைய பேருக்கு வந்து அன்னதானம் செய்துக்கிட்டே இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் போக போக தான் நிறைய பேருக்கு தெரிஞ்சிச்சு. அவருமே கிட்டத்தட்ட வந்து நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை போன்றவரே. ஸோ இதில் எல்லாருமே கவனித்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் வந்து அவங்க வந்து மக்களுக்கான நல்ல காரியம் ஆரம்பத்திலிருந்தே செய்பவர்களாக இருந்திருக்கிறாங்க. அது தளபதி விஜயாக இருக்கலாம், அல்லது கேப்டன் விஜயகாந்த் அவர்களாக இருக்கலாம், டேனியல் பாலாஜியாக இருக்கலாம். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு அவங்க நல்லது செய்யக்கூடிய பணியை எப்பயோ ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். டேனியல் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நினைக்கிறாங்க அவர் வந்து ஒரு கிறிஸ்தவர், அவர் வந்து ஒரு அம்மன் கோயிலை கட்டினாரு, இந்த அளவுக்கு பண்ணாருங்கிறது மிகுந்த ஆச்சரிய தகுந்த விஷயமா இருக்கேன்னு நினைக்கிறாங்க.
அவருடைய கேரக்டர் நேம் தான் பிற்காலத்தில் வந்து டேனியல்ங்கிறது அடைமொழியாக ஆட் ஆயிடுச்சு. சித்தி சேனலில் அவர் நடிச்சிட்டு இருந்த அந்த கேரக்டர் நேம் வந்து டேனியல்ங்கிறதுனால அது அடைமொழி மாதிரி ஆயிடுச்சு. அது நிறைய பேர் அவர் கிறிஸ்தவர்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் அவர் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருந்தது, நான் மதம் சார்ந்த மனிதன் கிடையாது, நான் வந்து அதை மனிதம் சார்ந்த மனிதனாக இருக்க விரும்பினதுனால தான் இந்த டேனியல்ங்கிற பேரை நான் ஏற்றுக்கிட்டேன், நான் அதை வந்து புறக்கணிக்கலை அப்படின்னு அவர் சொன்னார். ஆனால் அவருடைய நோக்கம் எல்லாமே வந்து பசியாற்றுவித்தலாகவும், ஒரு துன்பம் கவலைங்கிற மனத்துயரத்தோடு வரக்கூடிய மக்களுக்கு நம்ம ஸ்தலத்துக்கு வந்தால் நல்லது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு உயர் நோக்கம் இருந்துச்சு. அவருடைய பிறந்த தேதி அமைப்பு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு சந்திரனுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர். இரண்டாம் எண் ஆதிக்கம். இந்த சந்திரன்கிற கிரகமே வந்து அறிவை தூண்டக்கூடிய கிரகம், மனதை தூண்டக்கூடிய ஒரு கிரகம். மிகுந்த திறமைசாலிகளை கலை சார்ந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பிரதான ஜாம்பவான்கள், சாதனை பண்ணவர்கள் எல்லாருமே வந்து இரண்டாம் எண் ஆதிக்கத்தில் தான் வருவாங்க. அவருடைய பிறந்த தேதியின் கூட்டு எண் வந்து அதை விட அல்டிமேட். அது வந்து 9ஆம் எண். 9ஆம் எண் அப்படிங்கிறது சக்தியின் சொரூபம். அதுதான் பராசக்தியின் எண்ணாகவே அறியப்படுது எண்கணித ரீதியாக. இந்த அமைப்பு இருந்ததாலோ என்னவோ அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அம்மன் கோயில் கட்டுவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிச்சு. அதன் மூலமாக நிறைய தொண்டு காரியங்கள் அவர் செய்துட்டு வந்தார். தன்னுடைய இறப்பை கூட ரொம்ப கேஷுவலாக முன்கூட்டியே சொல்லிக்கிட்டு இருந்தார். அவர் வந்து ஒரு இன்டர்வியூக்கு வந்து டிவி சேனலுக்கு பேசிகிட்டு இருக்கும்போது, இன்னொரு 3 நாட்களில் கூட நான் இறந்து போயிடுவேங்கிற லெவலில் தான் வந்து நினச்சிட்டாங்க, எனக்கும் அது மனசில் வந்து புரிஞ்சிச்சு அப்படிங்கிற லெவலில் அவர் வாக்காகவே அது வருது. ஸோ ஒரு கட்டத்தில் வந்து அவர் வந்து ஒரு சித்தர்களுக்குரிய அந்த ஒரு வாக்கு அப்படிங்கிறது, ஏன்னா சித்தர்கள் வந்து சில விஷயங்கள் சொல்லும்போது வெளிப்பார்வைக்கு புரியாதது மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு சம்பவங்கள் நடந்து முடியும் பொழுது தான் அவங்க இதை தான் சொல்ல வந்திருக்காங்க, அப்போ நமக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி பின்னாடி தான் அது தெளிவடையும். அது மாதிரி திரு டேனியல் பாலாஜி அவர்களுக்குமே அது போன்ற ஒரு அருள் வந்து சித்தருடைய அருள் வந்து அவருக்கு கிடைத்திருக்குன்னு சொன்னால் அது மிக இல்லை. அடிப்படையிலேயே அவர் வந்து மிக நல்ல மனிதராக இருந்திருக்காங்க. இதை நீங்கள் வந்து கலை உலகத்தோட ரொம்ப ஈஸியாக பொருத்தி பார்க்கலாம். யாரெல்லாம் சினிமா ஃபீல்டில் வந்து ரொம்ப கொடூரமான வில்லனாக சித்தரிக்கப்பட்டு வாழ்ந்தாங்களோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இயல்பான வாழ்க்கையில மிக நல்லவர்களாக, மிக நேசமுள்ளவர்களாக இருந்திருக்காங்க. திரு எம்.என். நம்பியார் அவர்களை மிகச்சிறந்த உதாரணமாக சொல்லலாம். அவர் எத்தனை படங்கள்ல வந்து மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஹீரோவை எதிர்த்து கெடுதல் பண்ணுவார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம். கள்ளக்கடத்தல் மன்னனாலாம் அவரை காட்டுவாங்க. ஆனால் அவர் கடைசியாக பார்த்தீங்கன்னா நிஜ வாழ்க்கையில் அவர் வந்து ஒரு குருசாமி. சபரிமலைக்கு போய் போய் மிக கணக்கில் அடங்காத முறை சென்று வந்தவர். அந்த அளவுக்கு வந்து இறைவனுடைய அருள் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு தான் இது மாதிரியான வாக்கு பலிதங்கள் வரும். திரு டேனியல் பாலாஜி அவர்களுக்கும் அது பொருந்தவே செய்தது. அவர் வில்லனாக நம்ம அறியப்பட்டாலுமே அவர் வந்து ஒரு இறை சார்ந்த ஒரு உணர்வுகள் மிகுந்தவராகவே இருந்திருக்காரு. அடுத்ததாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்த் அவர்கள் வந்து நம்ம இனிமேல் சொல்லி தான் தெரியணுங்கிறது இல்லை. எந்த மனிதருடைய அடக்கம் பண்ண இடம் வந்து உடனடியாக இவ்வளவு சீக்கிரம் ஒரு கோவில் மாதிரி பார்க்கப்படுமா அப்படிங்கிறது ஆச்சரியமா இருக்கு. இது வந்து நிகழ்ந்தது வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி எம்ஜிஆர் அவர்களுக்கு அது நடந்துச்சு. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு தான் நிகழ்ந்திருக்குன்னே சொல்லணும். இப்பயும் நீங்க வந்து ஒரு விசேஷ நாட்களாகட்டும், சனி ஞாயிறாகட்டும், நீங்க வந்து கோயம்பேடு சைடு அவருடைய அந்த மண்டபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலில் நிற்கக்கூடிய திருவிழா கூட்டத்தை அங்கே நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து அவங்க வந்து அந்த அவருடைய நல்ல ஆத்மா இறந்தும் நிறைய பேருக்கு நல்லது பண்ணுவதை அவங்க வந்து கண்கூடாக பார்ப்பதாகவும் உணர்வதாகவும் சொல்றாங்க. நம்மளே இதை பற்றி நிறைய விஷயங்கள் நான் நிறைய சேனல்ஸ்ல பேசியிருந்தேன், இப்பயுமே சொல்றேன். ஒரு மனிதன் வந்து இறந்து அந்த இடத்துல வந்து அந்த இறுதி சடங்குகள் நடக்கும்போது ஒரு கருடன் வானத்தில் பறப்பதுங்கிறதெல்லாம் வந்து இயல்பான விஷயமாக அதை நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா எப்போ அந்த கருடன் வந்து பறக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு கோவில் கும்பாபிஷேகம் நிகழும் பொழுது அந்த கோபுரத்தில் வந்து அந்த கலச பூஜைகள் நடக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கருடன் வட்டமடிப்பதை நம்ம பார்க்கலாம். அது போன்ற ஒரு ஒரு சுபமான ஒரு சமிக்கையாக ஒரு மனிதனுக்கு அது நிகழுதுன்னா அது எந்த அளவுக்கு அவர் உயர் ஆத்மாவாக இருந்திருக்கணும். அதே போல அவருமே வந்து ஏகப்பட்ட மனிதர்களுக்கு அன்னதானம் செய்தவர், கணக்கில் அடங்காத உதவிகளை செய்தவர். உணவு தானம்ங்கிறது மட்டும் இல்லை, கணக்கில் அடங்காத தன்னுடைய தேவை இருக்குன்னு நாடி வந்த உதவின்னு நாடி வந்த அத்தனை பேருக்குமே வந்து தன்னுடைய கை காசை செலவழித்து உதவி செய்த ஒரு நல்ல மாமனிதர். அவருமே வந்து அந்த இறை சொரூபத்தை அடைந்தார் அப்படிங்கிறது அந்த கருட நிகழ்வின் மூலமாக நமக்கு காலம் உணர்த்தியது. ஸோ இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து இப்போ திரு விஜயகாந்த் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது அவருடைய தேதியை பற்றி குறிப்பிடாமல் இருக்கவே முடியாது. ஏன்னா 25, இந்த 25ங்கிறது வந்து கேதுவுக்குரிய ஒரு எண். 25, 7, 16 தேதிகள் எல்லாமே கேதுவின் அம்சத்தில் வரக்கூடியது. இந்த கேதுவின் அம்சத்தில் பிறந்த மனிதர்களுக்கு யாரெல்லாம் நட்பு ரீதியாக வருவாங்க, யாரெல்லாம் அதிகமாக உதவி செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2, 11, 20, 29 தேதிகளில் பிறந்தவர்கள் அதற்கு இணையான நன்மை பண்ணக்கூடிய இவர்களை போன்றவே ஒரு நல்ல ஆத்மாவாக இருப்பாங்க. திரு டேனியல் பாலாஜி அவர்களை பற்றி சொல்லும்போது அந்த தேதியை சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அடுத்ததாக அந்த கேதுவின் மறுபக்கமாக இருக்கக்கூடிய ராகு, ராகுவின் எண் எது? 4, 13, 22, 31. இது வந்து திரு விஜய் அவர்களுடைய தேதியாக நமக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இவர்கள் அனைவருமே வந்து இறைவனுடைய அருளை பெற்றவர்கள். மனித குல வாழ்க்கைக்கு மிகவும் இன்றியமையாத நல்ல காரியங்களை அந்த இருவர் செய்துவிட்டு போயிட்டாங்க. இப்ப இன்னொருத்தர் இருக்கிறவர் நிறைய செய்ய ஆரம்பிக்கிறாரு. இவருக்குமே மாறாத புகழ் கிடைக்க போகுது அப்படிங்கிறது உறுதியான ஒரு விஷயம் thalapathy vijay அவர்களுக்குமே. ஸோ இந்த பதிவின் மூலமாக எண்களுக்கும் அந்த ஒரு இறைத்தன்மைக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகளை நீங்கள் எளிதாக புரிந்து கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா விஷயங்களுமே நம்ம இறைவன் வந்து ஒரு திருவிளையாடல் மாதிரி தான் நம்ம லைஃப்பில் வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. அதை எண்களை வைத்தும் நம்ம வந்து டீகோட் பண்ண முடியுங்கிறத இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம Saai Rao Numerology நேயர்களுக்காகவே ஒரு நிமிட எண்கணித பலன்கள் நான் கொடுப்பதாக இருக்கேன். உங்களுக்கான பிரத்யேகமான பலன்களாக அது இருக்க போகுது. உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் நீங்கள் அனுப்பி வைக்கணும். உங்களுடைய வியாபார பெயரையுமே நீங்கள் அனுப்பி வைக்கலாம். நீங்கள் வந்து கீழே தெரிகிற இந்த நம்பர் ஜிபேல இருக்குது. இதுக்கு நீங்கள் அந்த 99 ரூபா பணம் கட்டிட்டு எந்த பெயருக்கு, ஒரு பெயருக்கு 99 ரூபாய், நீங்கள் வந்து அந்த பெயருக்கு உண்டான எண்கணித பலன்கள், அதே போல் உங்கள் பிறந்த தேதி, பிறந்த தேதியின் கூட்டு எண்ணிற்கான எண்கணித பலன்களை பெறலாம். அந்த ஒரு நிமிட எண்கணித பலனில் உங்களுக்கு கிடைப்பது தற்போது உங்களுடைய லைஃப் அமைப்பு என்ன இருக்குது, என்ன விஷயங்கள் எல்லாம் உங்கள் லைஃப்பில் வந்து மறைப்பொருளாக இருக்குது, ரகசிய விஷயங்களாக இருக்குது, எதை நீங்கள் எல்லாம் வந்து திருத்தி கொண்டால் இன்னும் அதிக உயரத்துக்கு நீங்கள் போகலாம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நான் சொல்லுவேன். அது உங்களுக்கு பொருந்தக்கூடிய பட்சத்தில் நீங்கள் என்னுடைய டீட்டெயில்டு கன்சல்டேஷன் அதன் பிறகு என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.